போறது தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல் ஹாட்ஸ்பாட் மொத்த டிஸ்ட்ரிக்ட் மாத்தி நாட் அக்யூஸ்ட் இஸ் நாட் கிரிமினல் இஸ் அந்த ஒத்த மனுஷன் தன் மக்களுக்காக குரல் கொடுத்தா மொத்த பேர் உயிர் கொடுக்க தயாரா இருக்கிற அன்யூனிஃபார்ம் பேட்டாலியன் தான் நடுநாட்டு படை என்னடா பொண்ணு நிக்குது இது எங்கே கொண்டு போய் நிறுத்தப் போகிறதே தெரியல மரியாதையை ஒன்ன மாத்திக்க இல்லைன்னா அந்த மரத்துக்கு ஓரம்

அனைத்தையும் பகையும் கால காலத்துல பைசல் பண்ணிட்டான் ஒன் வேணும் வெறும் பேச்சுக்கு மியூசியம் உடுக்கிற கூட்டம் இல்ல மரபணுலிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம் உன்னை மேற ரெண்டு பேர் ஆயிரம் பேர் வந்தாலும் எங்க அண்ணா மீடியம் முடியாது குசுரையா இருக்க முடியாது தமிழனை தொட்ட இந்த உலகத்துல மூணே மூணு இடத்துல தாண்டா திருப்பி அடிச்சோம் ஒண்ணு சந்தனக்காடு இன்னொன்னு இந்த முந்திரி எல்லாத்துக்கும் மேல எங்க வண்டி காடு ஆமா நீங்க எல்லாம் நெருப்பு சட்டில இருந்து பிறந்த கூட்டம் ஆமா அப்படியா நாங்க நெருப்பு சட்டில இருந்து பிறந்த கூட்டம் இல்லை நெருப்பாவே பிறந்த கூட்டம் 啊、不练了。